என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ads சம்பந்தமா ஒரு புதிய செய்திகள் நமக்கு வந்திருக்கு. முக்கியமா ஒரு திருப்பம் ஏற்பட்டுருமா? my V3யோட கம்பெனி திறந்துருவாங்களா? my V3 MD பேச போறாரா? my V3 app கிடைச்சிருமா? ஒரு பக்கம் வந்து EOW அதிகாரி, குற்றப்பிரிவு தடுப்பு போலீஸ் அதிகாரிகளுக்கு கோயம்புத்தூர்ல மக்களுக்கு வந்து அரைகோல் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து விளம்பரமா இதை வந்து நம்ம கொண்டுட்டு போக கூடாது. யாருமே வந்து யூடியூப்ல வந்து பாசிட்டிவா போடக்கூடாது, நெகட்டிவா தான் நீங்க போடுறாங்கன்னா நெகட்டிவா போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அறிவிப்பா கொடுங்க. அதாவது தமிழக அரசுக்கும் EOW அதிகாரிகளுக்கும் ஒரு அறிவிப்பா கொடுங்க. அவங்களை எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்க. 12,90,000 பேர் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இது எது வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பூனையும் கீரியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலையில் நின்று நல்ல ஒரு லட்சியம் வெல்லுவது நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 2024 மார்ச்ல மூடப்பட்ட my V3 நிறுவனம் இப்போ வந்து 2024லயும் பேசும் பொருளா மாறிக்கிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில வந்து 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்களாக இருந்த இந்த my V3 நிறுவனம் இப்ப 12,90,000 பேர் கரண்ட் மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய இந்த நிறுவனம் நல்ல வாழ்க்கையில நல்ல விதமா சம்பாதிச்ச மக்கள், அதாவது இது மாதிரி ஒரு ரெண்டு நிறுவனம் இருந்தா போதும், கவர்மெண்ட் ஜாபா தேவையில்லையா எனக்கு அப்படின்னு நினைச்ச தமிழக மக்கள்ல, பாமர மக்கள்ல, ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள்ல இருந்து பணக்காரங்கள்ல இருந்து எல்லாருமே வந்து கையில வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குதா, நீங்க லட்சாதிபதி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்தினார் MD சக்தி ஆனந்தன். பல ரூம்கள்ல பல என்ன சொல்ல போனாக்கா லாட்ஜி பழைய பழைய மண்டபங்கள்ல எடுத்து மக்களை வந்து ரிசப்ஷனுக்கு கூப்பிட்டு ரிசப்ஷன் மாதிரி பெரிய விருந்து வச்சு மக்களுக்கு வந்து பேசி அவங்களுடைய பாராட்டை பெற்றுறாரு. இன்னும் அரசியல் பிரமுகங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சாதகமா இருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலம் தான் எல்லாருக்குமே நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா முறையே இவர் வந்து ப்ராப்பரா போகல அப்படிங்கிற ஒரு விஷயத்திலே முறையா யாருக்கும் வந்து நிதி அவருடைய லாபத்திலிருந்து ஈவு பணம், அதாவது டிவிடெண்ட் கொடுக்கல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில பல நண்பர்கள், அதாவது ஒரு 200 பேருக்கு மேல வந்து குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க 2024 மார்ச் மாசம். இதன் அடிப்படையில் அந்த நிறுவனம் வந்து செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேஸ் எடுத்தாங்க. அதே அடிப்படையில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 மாசம் வந்து கேஸ் வந்து நடந்தது. இதன் அடிப்படையில் வந்து அவர் குற்றமற்றவர் அப்படிங்கிற குற்றம் இருந்தாலும் அவர் வந்து நிபந்தனை ஜாமீன்ல வெளியே விட்டுட்டாங்க. மத்த எம்டி மாதிரி தப்பிச்சு போகாம இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து கையெழுத்து போட்டுட்டு இருக்காரு பெயில்ல, ரிலாக்ஸேஷன் பெயில்லயும் அவர் வந்து வந்துகிட்டு இருக்க வந்து இப்ப கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. இல்ல என்ன யாரு ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் வந்து எம்டி சக்தி ஆனந்தனுக்கும் காவல்துறைக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த நிலவரத்தை நான் கண்டிப்பா வந்து தமிழக அரசு தான் ஜெயிக்கும், அரசாங்கம் மட்டும்தான் மக்களை காப்பாற்ற முடியும். தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தாருனாக்கா, தொடர்ந்து போராடினாக்கா இந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்து கம்பெனி திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் சொல்றாங்க. நிறைய பாசிட்டிவா என்னுடைய கமெண்ட்ஸ்ல போடுறீங்க. ஸோ எது நடந்தாலும் சரி நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது எனக்கும் ஆசை தான். அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்த நண்பர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கும் இந்த கம்பெனியை நடத்தக்கூடாதுன்னு எந்த இதுவுமே இருக்காது. இந்த கம்பெனி இழுத்து மூணு ஒரே குறிக்கோள். ஏன்னா போட்டி அவங்க வந்து கம்பெனி நடத்த போறது இல்லை. சோ அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு, அவங்களுக்கு ஏற்பட்ட மான நஷ்டத்தை அவர் சரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு காலம் தான் பதில் சொன்னா குடும்ப உறுப்பினர்கள் தான் சேர்ந்து முடிவு எடுக்கணும். இதன் அடிப்படையில வந்து தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்பு அவருக்கு கிடைச்சதுன்னு சொன்னாக்கா அந்த கம்பெனியை ரன் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல பணம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு மக்களுக்கு. இதே ஆப் my v3 ads app வந்து திரும்பவும் இணையத்துல வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிளே ஸ்டோர்ல வந்து நம்ம திரும்பவும் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போதைக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு இந்த விளம்பரத்தை வந்து பல விதமா நம்ம கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க யூடியூப்ல, பத்திரிகையில, இதெல்லாம் செய்திகள் வகையில. இதனால வந்து ஒரு தீர்வு கிடைக்கப்படுறதில்ல. நண்பர்கள் வந்து எல்லாத்தையும் சொல்லுங்க, கிட்டத்தட்ட 12,90,000 பேருமா வந்து உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் இந்த கேஸை வந்து ஜூன் மாசத்துக்குள்ள தாக்கல் பண்ணி இந்த வருஷம் எண்டுக்குள்ளையாவது அந்த கேஸை முடிச்சு உங்கள்ட்ட பணத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2500 கோடி ரூபாய் வந்து முதலீடு வந்திருக்குன்னு சொல்றாங்க. 2300 கோடி ரூபாய் வந்து அசெட் வந்து கைப்பற்றிட்டோம், மக்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. கைப்பற்றினவங்க தான் மக்களுக்கு கொடுத்துட்டதா சொல்லிட்டு எம்டி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. இன்னொரு 300 கோடி தான் இருக்கு. பெரிய விஷயம் கிடையாது. பழைய கம்பெனி எல்லாம் பாத்தீங்கன்னா 1000 கோடி, 2000 கோடி, 1,00,000 கோடி எல்லாம் ஆட்டையை போட்டுட்டு போன நிறுவனங்கள் எம்டி தான் இருக்கக்கூடிய அடிப்படையில் ஒரு 200-300 கோடிக்கு இடையில தான் வந்து நான் கொடுக்க வேண்டியிருக்கு, கண்டிப்பா நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாரு. இதன் அடிப்படையில் தமிழக மக்கள் என்ன நினைக்கிறேன்னா, கம்பெனி திரும்பி வரணும், எம்டி திரும்பவும் பேசணும், அவருடைய மீட்டிங்கை நான் கேட்கணும், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொன்ன அந்த கம்பீர குரலை நான் கேட்கணும், கம்பெனி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. EOW அதிகாரிகள் தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னாக்கா, இதுக்கு நீதிக்கு மேல ஒரு பக்கம் போய் இந்த பணத்தை உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு சொன்னாங்க, வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க, நீங்க வந்து முறையா ப்ராப்பரா வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் எந்த பக்கம் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே தெரியல. ஆனா கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே சமயத்துல நிறைய நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவருக்கு வெளியே வந்து கம்பெனி தொடங்கணும், அதான் ஒரே வழி அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. எதுவா இருந்தாலும் சரி காலத்தின் கையிலே விட்டுருவோம். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது லட்சியம்னு சொன்ன எம்டியோட வாக்கு பொய்த்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். அதே சமயத்துல அரசாங்கம் என்ன சொல்றதுனாக்கா, முறையா ப்ராப்பரா நீங்க வந்து அரசாங்கத்து விதிமுறைக்கு மேல அனுமதி வாங்காம வாங்கி இந்த பொருட்களை நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, முறையா டாக்ஸ் கட்டல, யாருக்கெல்லாம் வந்து நீங்க அக்ரிமெண்ட் போட்டு நீங்க கம்பெனில சேர்த்தீங்களோ அவங்களுக்கு முறையா நீங்க பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முறையா இவர் வந்து வெள்ளை அறிக்கையை ரெடி பண்ணணும். அதே சமயத்துல குற்றப்பிரிவு அதிகாரிகள் வந்து ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. யாரெல்லாம் அதாவது பாதிப்புக்கு உள்ளானீங்களோ அவங்க எல்லாம் வந்து பேங்கோடைய டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய ஆதார், எனி அக்ரிமெண்ட், அதாவது எம்டி சக்தி ஆனந்தன் அவருடைய மேனேஜிங் டைரக்டர் அந்த ஃபேமிலியில இருக்கக்கூடிய யாராவது உங்களுக்கு அங்கே கையெழுத்து போட்டு உங்களுக்கு வந்து போனஸ் கொடுக்கறதாவோ இன்சென்டிவ் கொடுக்கறதாவோ அக்ரிமெண்ட் பண்ணிருக்கீங்கன்னா அதோட காப்பி, அது இல்லாம ஹெர்பல் ப்ராடக்ட் நீங்க வாங்கியிருந்தீங்களா, வித்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு லைசன்ஸ் இல்ல உங்களோட பில்லு ஏதாவது இருந்ததுன்னா உடனடியாக அதோட ஜெராக்ஸ் காப்பியை கொடுத்து உங்களுடைய பர்மனன்ட் மொபைல் நம்பரை நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா கம்ப்ளைண்ட்டுக்கான இன்னும் சொல்ல போனாக்கா அந்த டீடைல்ஸ் வந்து எல்லா ப்ரௌசிங் சென்டர்லயும் கோயம்புத்தூர்ல கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டீடைல்ஸ் நீங்க வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உடனடியா நான் கம்ப்ளைண்ட்டை ஏத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட், ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுப்போம். அதை நீங்க வச்சுக்கோங்க. ஜூன் மாசம் ஜூலைக்குள்ள அந்த மனு அந்த கேஸை வந்து இது பண்ணி ப்ரொவைட் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த இயர் எண்டுக்குள்ள உங்களுக்கு பணத்தை நான் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதமா சொல்லியிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வருத்தமும் சந்தோஷமும் கலந்த இந்த வீடியோ போட்டிருக்கேன். எதுவா இருந்தாலும் சரி, காலத்தின் கட்டாயத்துல அதனால இந்த செய்தி வந்து நமக்கு வந்து 5/5/2025 கிடைச்சிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையே, என்னுடைய அனுதாபங்களையும் என்னுடைய மன கஷ்டங்களையும் ஒரு சந்தோஷத்தையும் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.